ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்துக்காக நம்ம வெளியில் ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு, சரி சினிமா தேட்டருக்கு, இல்லை வேறு எங்கேயோ போகிறோன்னு வச்சிங்களேன், நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு போகிறோம். சமயத்தில் அந்த மாதிரி பார்க் பண்ணிட்டு போகும்போது வண்டி பார்த்திங்கன்னா நிறைய நம்ம நிறுத்திட்டு போன வண்டி காணாமல் போய்டுது, திருடு போயிடுது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இழப்பீடு கேட்கும்போது அந்த இழப்பீடு வந்து நம்மளுக்கு மறுக்கப்படுது. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணால் எப்படி பண்ணோம்? அதாவது நுகர்வோர் வழக்குகளை பொறுத்தளவில், கன்சூமர் கோர்ட் கேஸை பொறுத்தளவில் நுகர்வோர் குறை தீர்க்கும் மன்றத்தில், அதாவது கன்சூமர் கோர்ட்டில் நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்து ஏதாவது ஒரு சேவை பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த அந்த வழக்கில் அது அந்த அந்த வழக்கு வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இந்த வழக்கை பற்றி நான் சொல்கிற பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த வழக்கு வந்து எப்படி வந்து நுகர்வோர் நீதிமன்றத்துக்குள்ளே வருது? அவர் வந்து பணம் செலுத்தலை, ஆனால் இது இந்த வழக்கு வந்து நுகர்வோர் கேஸில் வருது, கன்சூமர் கோர்ட்டோட இது ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே எல்லைக்குள்ளே வருது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீர்ப்பு கொடுத்த நாள் வந்து 28/11/2023. சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தான் அந்த தீர்ப்பை கொடுத்துருக்குது. வழக்கு போட்டவர் புகார்தாரர் யார் பார்த்தீங்கன்னா திலீப் குமார், ஓட்டேரியை சேர்ந்த திலீப் குமார், சென்னையை சேர்ந்த ஓட்டேரியை சேர்ந்த திலீப் குமார் தான் வழக்கு போட்டிருக்காரு. எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Deccan Park private limited, Royapettah high road, Royapettah, Chennai. Deccan பார்க்குன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோட்டல், சென்னை ராயப்பேட்டா இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல். இவர் அந்த ஹோட்டலுக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறார், ஒரு மீட்டிங்காக என்றைக்கு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 3/4/2009 8 மணிக்கு போகிறார். போயிட்டு வண்டியை ஹோட்டல் கீழே பார்க்கிங்கில் வண்டியை பூட்டிட்டு சாவியை செக்யூரிட்டிக்கிட்ட அந்த ஒரு கீ இன்சார்ஜ் இருப்பாங்க, சாவி நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, சாவியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போய்டணும். திரும்ப நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வந்ததும் நீங்கள் சாவி அவர்கிட்ட வாங்கிக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 8 மணிக்கு போகிறாரு. 8:30 மணிக்கு முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது பார்த்தா இவர் அவருடைய காரை காணோம்.
உடனே என்ன பண்ணுறாரு வந்து ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் E2 Royapettah police ஸ்டேஷனில் 4/4/2009 அன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதில் எஃப்ஐஆர் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடையார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 26/4/2009 இவருக்கு ஒரு தகவல் வருது. J2 Adyar police station, சென்னையில் இருக்கிறது அடையார். இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அடையார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு தகவல் வருது. என்னென்னா இவர் வண்டி வந்து யார் மேலேயோ மோதி சேதமாயிட்டதால் அந்த வண்டியை நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணி ஸ்டேஷனில் வச்சுருக்கோம், வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு தகவல் வருது. அதனால் அந்த வண்டி இவருக்கு கிடைக்காததால் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்குள்ளே இவரால் அந்த வண்டி காரை பயன்படுத்த முடியும். சொந்த காரை இவரால் பயன்படுத்தி இவர் காரை என்ன பண்ணிடுறான், வேறு ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போயிடுறான் இவர் காரை. அப்போது அந்த செக்யூரிட்டி இருக்கான்ல, கார் உரிமையாளர் கொடுத்தா தானே எடுத்துகிட்டு போனோம். ஆனால் அவன் வந்து வேறு ஒரு டூப்ளிகேட் கீயை போட்டு எடுத்துகிட்டு போகிறதால உரிமையாளர் தான் எடுத்துகிட்டு போகிறாரான்றது அந்த அந்த ஹோட்டலோட செக்யூரிட்டி வந்து கவனிக்க தவறிடுறார். ஆனால் வழக்கு இவர் வந்து கன்சியூமர் கோர்ட்டில் நோட்டீஸ் கொடுத்துட்டு கேஸ் போடுறார். 2 லட்ச ரூபா நஷ்டஈடு கேட்டு வழக்கு போடுறாரு. ஆனால் இந்த வங்கி ஹோட்டல் நிர்வாகம் என்ன எதிர்த்து என்ன வழக்காடுறாங்க அப்படின்னா வந்து நாங்கள் எல்லாம் நாங்களும் தான் வந்து இதற்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்தோம், இது வந்து சேவை குறைபாடில் வரவே வராது, இவர் எந்த கட்டணமும் எங்களுக்கு கட்டலை அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணுறாங்க. நுகர்வோர் குறைதீர் ஆணையம் எதை வச்சு ஒரு முடிவுக்கு வருதுன்னா அந்த ரிலேட்டட் போர்ஷனை மட்டும், முக்கியமான போர்ஷனை மட்டும் படிக்க பாருங்கள். இது வந்து எல்லாத்துக்கும் பயன்படும். இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 8 பக்கம், 7லேருந்து 8 பக்கம் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படிங்க, படித்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு எதை மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஏற்படுதா இந்த தீர்ப்பை வந்து பயன்படுத்திங்க. The commission relied on the judgment of Honorable National Commission Consumer Disputes Redressal Commission on first appeal 440 of 2016 Taj Mahal Hotel versus United India Insurance Company and two others. The fact of the case similar to the complaint and extract para 33 and 34 of given. அதாவது தேசிய நுகர்வோர் குறை தீர் ஆணையத்தில் முதல் மேல்முறையீட்டு வழக்கு 440/2016 வழக்கில், அதாவது Taj Mahal hotel versus United India Insurance Co அப்படின்ற அந்த வழக்கில் இந்த தீர்ப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் பேரா 33, 34 சொல்லியிருக்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து இதில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, Hence, keeping in view of the all aforesaid facts in the judgment, I hold the valet parking service are provided by the hotel for the convenience of the guests looking for a parking space. It is special privilege which is given to the guests. A deposit is constituted from the moment of the person receives the thing pertaining to another within the application.
To safety keep and returning the same in the condition it was received. The contract of deposit was effected from the car owner delivery the moment and the handover the keys of his vehicle to the hotel valet, who is turn received the car keys with the obligation to keep the car safely and return with the same condition is taken. The duty of care cannot stop with the parking of the car. The reasonable degree of course to be taken by a hotel or any service provider while accepting the key of vehicle continue till the vehicle return to the owner of the same condition as it taken. The PILA, no separate fee is charged for parking. Hence, once the integrants by a consumer within meaning of section 21D of vice, the consideration is missing. In my view, is also miscued in as much as the valet facility is one of the service offered by the hotel for the comfort and convenience of the guest. A significant feature of an allurement to visit the hotel in preference to other where such facility may not be provided. In my opinion, அதாவது இந்த 33வது பேரால் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு, ஏதோ மீட்டிங் அட்டன் பண்ண போகிறாரு, இல்லை சாப்பிட போகிறாரு அப்படின்னா, வண்டி சாவியை வந்து பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு போனால் எந்த கண்டிஷனில் காரை கொடுக்குறாரோ அதே கண்டிஷனோட அந்த காரை வந்து திருப்பி கொடுக்கணும். இவங்க பணம் செலுத்தாதால கன்சூமராக வரமாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்தால் அந்த ஹோட்டல் நிர்வாகம் தான் அந்த காரை வந்து பத்திரமா, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுக்காக அவங்க ஹோட்டல் நடக்கிற நிகழ்ச்சிக்கு வரதால் அவங்க வந்து நிகழ்ச்சி நடத்துகிறவங்க கட்டணம் செலுத்தி தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அதில் இவர் வந்து கெஸ்ட்டாக விருந்தாளியாக வந்தால் கூட அந்த இது வந்து இதில் வந்து நுகர்வோர்ன்ற வந்து இந்த விஷயம் வந்து எப்படி நீங்கள் வாகனத்தை திருப்பி கொடுக்குறீங்களோ, டூ வீலராக இருக்கலாம், இல்லை ஃபோர் வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை வண்டி டூ வீலர் இருசக்கர வாகனமாக இருக்கலாம், அந்த எந்த கண்டிஷனில் ஒப்படைக்கிறாங்களோ அந்த கண்டிஷன் படி கண்டிப்பாக திருப்பி கொடுக்கணும். Para number 33, in my opinion therefore possession and control of the car had been passed on by the complainant to the hotel, which is constituted the bailment. The duty of due care in implicit of the bailment was violated by the hotel and the ensuring liability could not be diminished by the disclaimer of liability on the parking tag. Even otherwise, the determination of the deficiency in this case also results on the entire evidential picture. The hotel has admitted that the complainant had dinner at their hotel and which Such an effectual consideration question of the whether the car owner is a consumer does not arise. The question whether the bailee may be contractually licensed to completely avoid the ensuing duty of due to care imposed upon him should be considered in the light whether the bailor can be bound by any contractual provision without any notice of such provision. A mere retention of a parking receipt does not constitute notice on the terms written on the receipt. The Honorable Supreme Court have observed that the bailor considers the receipt to be only for the purpose of identification and cannot therefore be presumed to have agreed to anything further. Any disclaimer printed on parking tag will not be considered against the bailee, and the courts have held that which such a sign cannot be relieve service provider of his nominal duties. In the view of the above facts and circumstances, the commission is considered facts of the religion. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒப்படைச்சிட்டு அவர் வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி தேசிய நுகர்வோர் ஆணையம் சொல்கிற தீர்ப்பில் காரை வந்து ஒரு டின்னர் சாப்பிட்றதுக்கு தான் வராரு, சாவி டேக்கோட கொடுத்துட்டு போனார், அந்த டேக்கோட இருக்குதான்றதை பார்க்கணும், இல்லை வேறு ஒருத்தர் வந்து மாற்று சாவி போட்டு எடுத்து திருடிட்டு போனால் அதுக்கு வந்து அந்த வங்கி நிர்வாகம் தான் டின்னர் சாப்பிட வந்திருக்காரு, இல்லை ஹோட்டல் இருக்கிற நிகழ்ச்சிக்கு எதுக்கு வந்தாலும் அந்த விருந்தாளி வந்து ஒரு வண்டி கொடுத்துட்டு போனால் அந்த ஹோட்டல் நிர்வாகம் தான் பொறுப்பாகணும், அவங்க வந்து நாங்கள் கன்சூமராக வர மாட்டான்றது அந்த வாதத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி சொல்கிற இந்த தீர்ப்பை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டு இவர் வந்து நுகர்வோர்ன்ற முடிவுக்கு வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்லி இந்த அவார்ட் பண்ணி ஒத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு 50,000 வந்து அந்த கார் திருடு போச்சு இல்லையா, அவருக்கு வந்து 50,000மும் 5,000 வந்து வழக்கு செலவும் கொடுக்க சொல்லி சென்னை மாவட்ட வடக்கு நுகர்வோர் குறை தீர்க்கும் மன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரை வந்து வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போட்டான், அதை பின்னாடி அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன். ஆனால் இவர்கிட்ட கொடுத்துருக்க அந்த டேக்கோடு இருக்குதான்னு பார்க்காத அவங்க வேறு ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிற காரை எடுத்துகிட்டு போனதை கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த தீர்ப்பு மூலியமாக நீங்கள் எங்கேயோ ஹோட்டலுக்கோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு விஷயத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, சாப்பிட போகிறீங்க, இல்லை அந்த இடத்துல பார்க்கிங் இருக்குன்னா ஒரு மீட்டிங்க்கு போகிறீங்க, இல்லை டிஃபன் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட ஹோட்டல் நிர்வாகம் வந்து அவங்க வண்டியை வந்து பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு. அதை அவன் வந்து திருடு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சம்மந்தப்பட்ட ஹோட்டல் நிர்வாகம் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்றத இது இந்த விஷயம் இந்த தீர்ப்பு மூலியமாக நிரூபணமாகுது. இதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது உங்களுக்கு நண்பர்களுக்கோ வேறு யாருக்கோ இதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தால் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். அட்லீஸ்ட் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் நோட்டீஸ் கொடுத்தா கூட உங்கள் மேட்டர் வந்து செட்டில் ஆகிடும். இந்த தீர்ப்பை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், பயன்படுத்திங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.